இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபதை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் இருபதை நாம் இரண்டு பிரிவுகளாக தியானிக்க முடியும். இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் ஐந்து ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலே கேட்கிறார். இந்த ஆசீர்வாதம் என்ற வார்த்தை எபிரேய வார்த்தையிலும் ஹீப்ரு வார்த்தையிலும் பல விசை வந்திருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் இருபது ஒன்று முதல் ஐந்து ஆண்டவரிடத்திலே ஆசீர்வாதத்தை கேட்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர் முதலாவது, ஆண்டவரே என் உயர்ந்த அடைக்கலம், என் பாதுகாப்பு என்று ஆண்டவரை உதவிக்காக அழைக்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவதாக, அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்தும் சியோனிலிருந்தும் அவர் என்னை ஆதரிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். மூன்றாவதாக, அவர் நாம் செலுத்துகின்ற பலிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வார். குறிப்பாக காணிக்கை ஒரு பலி என்பதாக நாம் விதத்தில் அறிந்து கொள்ளுகிறோம். எனவே ஆண்டவர் நான் செலுத்துகின்ற பலியை, காணிக்கையை அவர் ஏற்றுக்கொள்வார். அது மாத்திரமல்ல, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருள்வார், உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். உமது ரட்சிப்பினால் களி கூறுவோம், உமது நாமத்தில் கொடியேற்றுவோம், வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுகிறவர் என்று சொல்லி ஐந்து விதமான ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற வசனங்களை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவதாக, கர்த்தரிடத்தில் கேட்டதை கொடுத்தார் என்ற நம்பிக்கையோடு கூட பாடுகின்ற பாடலை நாம் இங்கே பார்க்க முடியும். இங்கே சங்கீதம் இருபது ஆறு முதல் ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டு பரிசுத்தம் பண்ணி அழைத்திருக்கிறாரோ, அழைத்து அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரோ அவர்களை அவர் ரட்சிக்கிறார், அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கிறார், அவர்களை ஆதரிக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்பதையும் நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
எனவே நாங்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்ட மாட்டோம், மாறாக கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஏனென்றால் அவர் எங்களுக்காக வெற்றி சிறந்தார், அவர் எங்களுக்காக கொடியேற்றுகிறவர், அவர் எங்களுக்காக பெரிய விடுதலையும் ரட்சிப்பையும் உண்டு பண்ணுகிறவர். எனவே கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் சிறப்பாக சொல்லுகிறார், எங்களுக்கு எதிரிட்டு வந்தவர்கள் தொலைந்தார்கள், அவர்கள் இல்பொருளானார்கள், நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் எங்களுக்கு செவி கொடுக்கிறார் என்று சங்கீதக்காரன் மிளா மிக அழகாக சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் நம்முடைய உதவிக்காக, நம்முடைய தேவைக்காக நான் ஆண்டவரை அழைத்து அவரே என் அடைக்கலம் என்று சொல்ல வேண்டும் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் கூப்பிடும்போது அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து, சியோனிலிருந்து நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு நம்மை ஆதரிக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நாம் செலுத்துகின்ற பலிகள் பரிசுத்தத்தோடு கூட நாம் செலுத்துகின்ற பொழுது அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். குறிப்பாக நீ காணிக்கை செலுத்தும் போது உன் சகோதரன் பேரில் உனக்கு குறைவு உண்டு என்று நீ அங்கே நினைவு கூர்வாயானால் உன் காணிக்கை இங்கே வைத்துவிட்டு முன்பு போய் உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்து காணிக்கை செலுத்து என்ற வசனத்தின்படியே நான் எல்லாரோடு கூட அன்பாயிருந்து ஒப்புரவாகி நான் செலுத்துகின்ற அந்த காணிக்கைகளை, பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் எதிரியோடு கூட போராடுகின்ற பொழுது நமக்கு எதிரி இருக்கக்கூடாது. நமக்கு ஒரே ஒரு எதிரி உண்டு, சத்ருவாகிய பிசாசானவன். அவனோடு கூட நாம் போராடுகின்ற பொழுது ஆவியானவர் நமக்காக கொடியேற்றுவார். வேதம் சொல்லுகிறது, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் அல்ல, வான மண்டலத்திலே காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு போராட்டம் உண்டு என்று வசனம் சொல்லுகிறதே. அந்த வசனத்தின்படி சத்ருவாகிய பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடிப்போவான் என்ற வார்த்தையின்படி சத்ருவை நாம் எதிர்த்து நிற்கின்ற பொழுது அவன் தொலைந்து போனவனாக காணப்படுகிறான். எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் ஆண்டவரிடத்திலே கேட்டதை எனக்கு கொடுத்தார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
நான் எப்பொழுதெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு சமீபமாய் இருந்து எனக்கு உதவி செய்கிறார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி நடக்கின்ற அனுபவத்திலே சங்கீதம் இருபதில் சொல்லப்பட்ட இந்த அனுகூலங்களை, இந்த வார்த்தைகளை நாம் நமதாக்கிக் கொள்ளுவோம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார். அவர் உங்கள் சத்துருக்களை உங்களை விட்டு அகற்றி போடுவார். அவர் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பெரிய பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவர் உன் தலையை உயர்த்துகிறார். விசுவாசிப்போம், கர்த்தரிடத்தில் கேட்போம். நீங்கள் கேட்டதை அவர் உங்களுக்கு கொடுத்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.